இந்து மகா சபா ஒரு பழமையான தேசிய அமைப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் துவங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு அகில பாரத இந்து மகா சபா. இது வந்து தேசபக்தர்கள் நிறைந்த அமைப்பு. மதன் மோகன் மாளவியா, வீர சாவர்கர், பாலகங்காதர திலகர், வ உ சி, பாரதி, சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன், வாவேசு ஐயர் போன்றவர்களெல்லாம் நடத்திய ஒரு அமைப்பு. நேதாஜியை உலகுக்கு எடுத்து சென்று ஐஎன்ஏக்கு தலைமை தாங்க வைத்த அமைப்பு. ஜப்பானில் இருந்த இந்து மகாசபாவுக்கு தலைவர் ராஜ்பிகாரி போஸ் மூலமாக நேதாஜியை ஐஎன்ஏக்கு தலைமை தாங்க வைத்த அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு பழமையான அமைப்பு. அந்த அமைப்பினுடைய பெயருக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் பல பேர் செயல்படுறாங்க. நானும் இந்து மகாசபா, நானும் இந்து மகாசபான்னு சொல்கிறான். ஆனால் உண்மையிலேயே அகில பாரத இந்து மகாசபா பழமையான அமைப்பு, தேசிய அமைப்பு. இன்றைக்கும் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சமீபமாக இந்து மகாசபா என்ற பெயரில் சென்னையில் ஒரு மோசடி கும்பல் செயல்படுறதாக கேள்விப்பட்டோம். அது வந்து முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இந்து மகாசபா பேரை வச்சிருக்காங்க. இந்து மகாசபாவுடைய பெயருக்கு களங்கம் விளைவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்க மேலே நம்ம வழக்கு பதிவு செய்திருக்கோம். அவங்க ஏதோ ஒரு குற்றச்சாட்டு செய்தார்கள் என்பதற்காக நீங்க வந்து உண்மையிலே தெரிந்து மொட்டையா இந்து மகாசபா என்று சொல்வது அவமானத்துக்குரியது, அசிங்கத்திற்குரியது. அது உண்மையிலேயே ஒரு தேசிய சிந்தனைக்கு, தேசிய சிந்தனையை அவமதிக்கக்கூடிய செயல். அந்த அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர் என்று சொல்லக்கூடியவர் எப்பவுமே அகில பாரத இந்து மகாசபாவில் இருந்த ஆள் இல்லை. இந்து மகாசபாவை களங்கப்படுத்துவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அவரை இந்து மகாசபா தலைவர் என்று நீங்கள் பிரசுரிப்பது, டிவியில ஒளிபரப்புவது உண்மையிலேயே இந்து மகாசபாவை களங்கப்படுத்தக்கூடிய செயல். ஆகையினால உண்மையிலேயே நீங்கள் போடுறதா இருந்தால் இவன் யார், எந்த இந்து மகாசபான்னு நீங்கள் போடணும். அகில பாரத இந்து மகாசபாவுக்கு ஒரு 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 சக்தி இருக்கிறது, ஒரு தேச அளவில் ஒரு பெரிய அமைப்பு அது. அந்த அமைப்புக்கு நாம் குந்தகம் விளைவிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடாது. அன்பான வேண்டுகோள் இது. புதிய தலைமுறை போன்ற நல்ல செய்தி பரப்பக்கூடிய நிறுவனங்கள் உண்மையை தெரிந்து உண்மையை மக்களுக்கு சொல்லணும். ஒரு பாரம்பரிய இந்து மகாசபாவுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய செயலில் அதை நீங்கள் புரிந்து அதில் ஒரு வார்த்தை நீங்கள் வார்த்தை சொல்லியிருக்கலாம். இது வந்து போலியான இந்து மகா சபாவை இவன் பயன்படுத்திக்கிறாங்கிறத செய்தியை நீங்கள் சொல்லணும். இனி நீங்கள் போடக்கூடிய உங்களுடைய செய்திகளை நீங்கள் திருத்தி சரிவர செய்ய வேண்டும் என்று அகில பாரத இந்து மகா சபாவுடைய சார்பிலே கேட்டுக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அகில பாரத இந்து மகா சபா தேசிய துணைத் தலைவர், மாநில தலைவர் தா பாலசுப்ரமணியன், தமிழ் மாநில பொதுச் செயலாளர் தம்பி ராமதரஞ்சன்.